கனடாவில் மனைவியை கொடூரமாக கொலை செய்த கணவனுக்கு ஆயுள் தண்டனை விதித்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்தியாவை பின்னணியாக கொண்ட பிரிட்டிஷ் கொலம்பியாவில் வாழ்ந்து வந்த இந்திரஜித் சிங் என்பவருக்கு இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கொலையாளி கொடூர செயல் காரணமாக உயிரிழந்த பெண்ணின் குடும்பம் நிலை குலைந்துள்ளதாக தெரிவித்த நீதிபதி பிணையில் செல்ல முடியாத வகையில் ஆயுள் தண்டனை விதித்துள்ளார். கனடாவில் குடியுரிமை பெற்ற கமல்ஜீத் சிங் என்ற இந்திய பெண்ணின் குடும்ப விசா மூலம் இந்திரஜித் சிங் கனடா வந்துள்ளார். பிரிட்டிஷ் கொலம்பியாவில் உள்ள அபோட்ஃபோர்ட் நகரில் வாழ்ந்து வந்த நிலையில் தம்பதியினருக்கு முறையே இருபத்தி மூன்று மற்றும் பதினெட்டு வயதை உடைய இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். கணவன் மனைவிக்கிடையில் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுள்ளன. மனைவி மீது கடுமையான தாக்குதல்களையும் கணவனான இந்திரஜித் சிங் மேற்கொண்டுள்ளார். இதனை தாங்கிக் கொள்ள முடியாத நிலையில் மனைவியான கமல்ஜீத் சிங் விவாகரத்துக்கு விண்ணப்பித்துள்ளார். இதனால் கடும் கோபமடைந்த கணவன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தெட்டாம் தேதி தன் மனைவி கமல்ஜீத் சிங்கை கொலை செய்துள்ளார். திட்டமிட்டு கத்தி வாங்கி வைத்துக் கொண்டு தான் தங்கியிருந்த தன் பெற்றோர் வீட்டுக்கு மனைவியினை வரவழைத்த இந்திரஜித் சிங் அவர் எதிர்பாராத நேரத்தில் அவரை கத்தியால் தாக்கியுள்ளார். இந்திரஜித்தின் தாய் வந்து மகன் கையிலிருந்த கத்தியை பறித்த போதும் கத்தியால் குத்தப்பட்டு ரத்தம் சொட்டும் நிலையிலிருந்த கமல்ஜீத்தை தன் கையாலேயே கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளதாக நீதிபதி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு பிணை கிடைக்காத வகையில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கமல்ஜீத்தின் மரணம் அவரது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு அளவிட முடியாத துன்பத்தையும் மன அழுத்தத்தையும் வலிமிக்க இழப்பையும் அளித்துள்ளதை மறுக்க இயலாது. இந்திரஜீத்தின் செயலால் குடும்பமே சிதறி போய்விட்டது. இந்திரஜீத்தின் சுயநலத்தாலும் முன்பின் யோசிக்காமல் மேற்கொண்ட வன்முறையாலும் தாங்கள் அன்பும் பாசமும் வைத்திருந்த தாயை பிள்ளைகள் இழந்துள்ளார்கள் என்றும் நீதிபதி டேவ் டெலி தெரிவித்துள்ளார்.